வருத்தப்படாத வாலிபர் சங்கம் பார்ட் டூ வரப்போகுது. ஆனால் ஹீரோ சிவகார்த்திகேயன் கிடையாது.
யாரா அவன்?
இந்த படத்தோட ஹீரோ யாருன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சிவகார்த்திகேயன் நடிப்பில் கடந்த ரெண்டாயிரத்தி பதிமூணாவது வருஷம் வெளியான திரைப்படம் தான் வருத்தப்படாத வாலிபர் சங்கம். இந்த படத்தை பொன்ராம் டைரக்ட் பண்ணியிருந்தார்.
இந்த ஆளுக்கு வேற வேலையே இல்லை. இந்த வர்றேன் இரு.
காமெடி காதல்னு கமர்ஷியல் திரைப்படமாக உருவாகியிருந்த இந்த படத்தில் சிவகார்த்திகேயனோட இணைந்து சத்யராஜ், ஸ்ரீதிவ்யா, சூரி இவங்கெல்லாம் நடிச்சிருந்தாங்க. இந்த படத்துக்கு டி இமான் இசையமைச்சிருந்தார்.
வாங்கடா அவங்க பார்வையால பால்டாயில ஊத்துவாங்கடா.
சிவகார்த்திகேயன் டி இமான் காம்பினேஷன் மாபெரும் ஹிட் அடிச்சது.
அப்புறம் ஏன்டா கண்ணு கலங்குது?
இந்த நிலையில் வருத்தப்படாத வாலிபர் சங்கம் பார்ட் டூ படத்துக்கான வேலைகள் பரபரப்பாக நடைபெற்று வருது. ஆனால் இந்த படத்துக்கு ஹீரோவாக கவின் நடிக்க போறாருன்னு தகவல் கிடைச்சிருக்கு.
இந்த மூஞ்ச வச்சுக்கிட்டு எப்படி நடிப்பான் தானே கேட்டேன். நான் நடிச்சு காட்டுறேன்டா. வாத்தா இந்த மூஞ்ச நீங்க பாப்பீங்கடா.
கவின் ஏற்கனவே லிஃப்ட், டாடா ஸ்டார்னு பல படங்களை தன்னோட தரமான நடிப்பை வெளிப்படுத்தியிருப்பார். சிவகார்த்திகேயன் நடித்த இந்த படத்துக்கு கவின் பொருத்தமாக இருப்பார்னு பேசிக்கிறாங்க.
தகுதிக்கு மீறி ஆசைப்பட்டுட்டோமோன்னு தோணுது சார். இன்னும் ஒரே ஒரு சான்ஸ் மட்டும் கொடுங்க சார், நான் நல்லா பண்ணுவேன் சார். வீரன் வாழ் தரிப்பதை நிறுத்துவதில்லை.
கூடிய சீக்கிரத்தில் இந்த படத்தோட அதிகாரப்பூர்வமான அறிவிப்புகள் வெளியாகும் எதிர்பார்க்கப்படுது.
ஆ.